கோயம்புத்தூர் சிட்டிக்கு பக்கத்துலயும் அதே சமயம் பீஸ்ஃபுல்லாவும் ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்க பாக்குறீங்களா? உங்களுக்கான ப்ராப்பர்ட்டி தான் இது. வாங்க இதை பத்தி பார்ப்போம் டீடைல்டா. முக்கியமா ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி தெரிஞ்சுக்க முன்னாடி இந்த ஏரியா பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த ஏரியா பாத்தீங்கன்னா வடவள்ளியில இருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்ல ரீச் ஆயிடலாம். சோமையமாலைங்கிற ஏரியால தான் நம்ம இருக்கோம். இந்த ஏரியாவை பாத்தீங்கன்னா சுத்தியுமே காம்பவுண்ட் வால் கொடுத்து தேர்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பிளாட்டுக்கு முன்னாடியுமே ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்காங்க. இண்டிவிஜுவல் தண்ணி பைப் லைன் கொடுத்துருக்காங்க. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியுமே கொடுத்துருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. முக்கியமா இந்த ஏரியாவை சுத்தியுமே எல்லாமே வீடு. இப்ப ஃபுல்லா டெவலப் ஆன ஏரியாங்க. இப்போ இந்த ஏரியா பத்தி பார்த்தோம். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி பார்ப்போம். இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டே முக்கால் சென்ட்ல வடக்கு பார்த்து வடக்கு வாசல் வச்சு இண்டிவிஜுவல் கார் பார்க்கிங் தனியா கொடுத்து அதுக்கு ஒரு கேட் கொடுத்து அது மெட்டல்ல கேட் கொடுத்துருக்காங்க. வாக் பண்றதுக்கு தனியா ஒரு கேட்டும் ஸ்ட்ரக்சர் ஒர்க் பாத்தீங்கன்னா எலிவேஷனுமே சூப்பரா கொடுத்துருக்காங்க. வீட்டோட லெஃப்ட் கார்னர்ல ஒரு பாக்ஸ் கொடுத்து ஃபைபர் கிளாஸ் கொடுத்து மேல ஸ்பாட்லைட் கொடுத்து ஸ்ட்ரக்சர் ஒர்க்லாம் வேற லெவல்ல பண்ணிருக்காங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பக்கத்துல லேசர் கட் கொடுத்து ஸ்டீல்ல ஒரு ஃபைன், அதாவது பினிஷிங்ல சூப்பரா ஒரு எலிவேஷன் ஒர்க் பண்ணிருக்காங்க. உட்டன் ஒர்க்ல கொடுத்த மாதிரி ஒரு டைல்ஸ் ஃபிட் பண்ணி சூப்பரான ஒரு எலிவேஷன் வேற லெவல்ல இருக்குங்க. மேல ஹெட்ரூம்மே வேற லெவல்ல பண்ணிருக்காங்க. ஸ்பாட் லைட்ல அங்கங்க கொடுத்து வீட்டுக்கு ஒரு மெருகு ஏத்திருக்காங்க. இந்த காம்பவுண்ட் வால்யூமே ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாம் வேற லெவல்ல பண்ணிருக்காங்க. பெயிண்டிங் குவாலிட்டி தரமா இருக்கு. இந்த மாதிரி குவாலிட்டியான பெயிண்டை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. இப்ப வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம். உள்ள வந்தாலும் அப்பா இவ்வளவு பெரிய பார்க்கிங், பத்துக்கு பதினாறு சைஸ்ல ஒரு பெரிய காரை நிறுத்துற அளவுக்கு சூப்பரா ஒரு பார்க்கிங் கொடுத்து பார்க்கிங்ல ஜலமூலையில டேங்க் கட்டியிருக்காங்க. அங்கிருந்து நம்ம செட்பேக் ஏரியா பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பேசியஸான இடம். அங்கேயும் ஒரு பைப் லைன் கொடுத்துருக்காங்க. ஸ்பேஸான இடத்துல லாஸ்ட் கார்னர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அவுட்டர் டாய்லெட் ஃபெசிலிட்டியுமே பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டர் டாய்லெட்ல இந்தியன் டாய்லெட்டும் உள்ள பைப் லைனுமே கொடுத்துருக்காங்க. வீட்டை சுத்தி செட்பேக் ஏரியா ரெண்டாலே நடந்து போற அளவுக்கு ஒரு ஃபெசிலிட்டியான இடம். ஒரு கட்டை போட்டு பார்க்கிங்ல மேட் பினிஷிங்ல டூ பை ஃபோர் சைஸ்ல சூப்பரா ஒரு ஸ்ட்ரக்சரா சூப்பரா ஒரு வேற லெவல்ல ஒரு டைல் ஒட்டியிருக்காங்க. அதுலயுமே பிவிசி ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க டபுள் டோர் வச்சு. இப்ப வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம்.
ஒரு நாலு மூன்று அடி டீ குட் பினிஷிங் கொடுத்து, நிலவு கொடுத்து, டீக்லயே வேற லெவல் டிசைன் கொடுத்து ஒரு மாடர்னான ஒரு வுட்ல மெயின் டோர் போட்டிருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்ததும் ஹால்லயே ஒரு டிவி யூனிட்டும் பண்ணி கொடுத்து அதுல கேபினெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. உள்ள செல்ஃப் ஒர்க்குமே பண்ணிருக்காங்க. கேபின்ஸ் உள்ள நீங்க எல்லா பொருளுமே உள்ள வைக்கிறதுக்கும் உங்களோட டிஷ்ஷோட ஐட்டம்ஸ் எல்லாமே உள்ளே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுக்கான சுவிட்சஸ் எல்லா கனெக்ஷனுமே எல்லா இடத்துலயுமே கொடுத்துருக்காங்க. இப்ப வீட்டுல ஃபால் ஹால்ல பாத்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. பிளைவுட்லயே வுட் ஒர்க் கொடுத்து அது இல்லாம ஸ்பாட் லைட் அங்கங்க கொடுத்து எல்லோ ஸ்ட்ரிப் லைட் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட் எல்லாமே எல்இடி பினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஈஸியா ஆக்சஸ் பண்ற மாதிரி ஒரு கிச்சன், அது கம் டைனிங் கொடுத்து ரைட் சைட்ல ஜாக்வார் ஃபிட்டிங்ஸ் கொடுத்து இந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சரான சூப்பரா கிளாசி பினிஷ்ல வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழேயுமே நீங்க ஸ்டோர் பண்ற மாதிரி கேபினெட் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பர் பினிஷிங்ல ஒரு ஓவல் ஷேப்ல ஒரு கிளாஸும். இப்ப கிச்சன்ல பாத்தீங்கன்னா மாடலர் கிச்சன் பண்ணிருக்காங்க. இதோட பினிஷிங் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. டேபிள் டாப்போட கிரானைட்டுமே கிளாசி லுக்ல சூப்பர் பினிஷிங்கா இருக்கு. வால் டைல்ஸ் எல்லாமே கிச்சன் கலருக்கு ஏத்த மாதிரி வேற லெவல்ல ஸ்ட்ரக்சரா சூப்பரா கொடுத்துருக்காங்க. இப்ப கிச்சன்ல இருந்து நம்ம ரிட்டர்ன் போகும்போது கிழக்கு பார்த்து ஒரு பூஜா ரூம், டபுள் டோர் வச்சு ஒரு பூஜா ரூம் டிசைன் பண்ணி லெஃப்ட் சைட்ல சுவிட்சஸ் கொடுத்து உங்களுக்கு உள்ள பல்ப் ஃபிட்டிங் கொடுக்கறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டி கொடுத்து ஸ்பாட் லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. கீழே அதே மாதிரி பிளைவுட்ல பண்ண கேபினெட் கொடுத்துருக்காங்க. கீழேயுமே செல்ஃப் மாதிரி கீழே ஒரு க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க ஸ்டோர் பண்ணிக்க பூஜா சாமான்லாம் ஸ்டோர் பண்றதுக்குண்டான எல்லா ஃபெசிலிட்டியுமே இந்த வீட்டுல அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோருக்கான ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் போய் பார்ப்போம் வாங்க. உள்ள வந்ததும் அட இங்கேயும் ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. சூப்பரா எல்லோ பினிஷிங்ல ஸ்ட்ரிப் லைட் கொடுத்து மொத்தம் ஆறு ஸ்பாட் லைட் கொடுத்து பிளைவுட்லயே வால்ட்ரூப் பண்ணிருக்காங்க. மேல லாஸ்ட்லயுமே கபோர்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு. இங்க உங்களுக்கு டேபிள் ஸ்டடி ரூம் மாதிரி அதுக்குண்டான ஃபெசிலிட்டியுமே கொடுத்துருக்காங்க. நீங்க ஒரு சேர் மட்டும் போட்டுட்டா போதும், உங்களுக்கு இங்கேயே ஸ்டடி ரூமாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அங்க இருந்து லெஃப்ட் சைட்ல அட்டாச் பாத்ரூம் நாலுக்கு ஆறுங்கிற சைஸ்ல சூப்பரா ஃபுல்லாமே கீழே இருந்து மேல வரைக்குமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெளிச்சமா இருக்கிறதுக்காக ஒயிட் பினிஷிங்கும் கிளாசி லுக் வரதுக்காக பிளாக்லயும் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கோலார் ஃபிட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க. வாஷ் பேஷன் பாரிவேர்ஸும் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கோலாரும் பாரிவேர்ஸ் ஃபிட்டிங்ஸ் தான் போட்டிருக்காங்க. எந்த வீட்லயுமே இந்த மாதிரி ஆங்கிள் எல்லாம் கொடுக்கறது இல்லை. இப்போ இந்த வீட்டுல இங்க சோப் வைக்கிறதுக்கு ஒரு இடமும் துணி தொங்க போறதுக்கு உண்டான ஆங்கருமே கொடுத்திருக்காங்க.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் பார்ப்போம். அங்க என்னென்ன பிரம்மாண்டம் பண்ணிருக்காங்க நமக்கு தெரியலங்க. இப்போ போய் பார்ப்போம். எங்க கூட நீங்களும் வாங்க, இந்த வீட்டை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஸ்டெப்பு எல்லாமே ஒரு கொஞ்சம் நல்ல ஸ்பேஸாவே இருக்கு. நடக்கிறதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நீட்டா கிரானைட்லயே பினிஷிங் கொடுத்து ராணி ரைல்ஸ்லாம் பாத்தீங்கன்னா எஸ்எஸ் பினிஷிங் பண்ணிருக்காங்க. ஃபோர் பாயிண்ட் ஜீரோ ஃபோர் எம்ங்கிற திக்னஸ்ல இந்த எஸ்எஸ் பினிஷிங் பண்ணிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அங்கிருந்து மேலே ஏறினதும் ஒரு யூட்டிலிட்டி ஏரியா எயிட் பை சிக்ஸ்டிங்கிற சைஸ்ல இங்க ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே உங்களுக்கு சுவிட்சஸ் ஃபேன் போறதுக்கான ஃபெசிலிட்டி, ஸ்பாட் லைட்டு அங்கங்க கொடுத்து பிரம்மாண்டம் பண்ணியிருக்காங்க. வீடு வெளிச்சமா இருக்கிறதுக்கு ஒன்னு ரெண்டு மூணு விண்டோ கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம லைட்டே போடாட்டினா கூட எல்லாமே வெளிச்சமா இருக்கும் போல. நான் வேணா லைட் ஆஃப் பண்ணி காட்டுறேன். இப்ப எல்லா லைட்டுமே நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமே இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு வெளிச்சமா இருக்கு. இந்த மாதிரி வெளிச்சமான வீடு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் பார்ப்போம். பதினொன்னுக்கு பதினாறு சைஸ்ல கொடுத்து இங்கேயுமே வேற மாதிரி கீழே கொடுத்துருக்க பெட்ரூம்ல பண்ண ஃபால் சீலிங் டிசைன் இல்லாம வேற டிசைன் கொடுத்து அங்கேயுமே அங்கங்க ஸ்பாட் லைட் கொடுத்து ஃபேன் போறதுக்கான ஃபெசிலிட்டி கொடுத்து பிளைவுட்ல கீழே சொன்ன மாதிரி பிளைவுட்ல ஒன்னு ரெண்டு மூணு நாலு டோர் வச்சு வார்ட்ரோப் பண்ணிருக்காங்க. மேல லாஃப்ட் எல்லாமே ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிருக்காங்க. நம்மளோட பாத்ரூம் போய் பார்ப்போம். நாலுக்கு அஞ்சுங்கிற சைஸ்ல சூப்பரா டூ பை ஃபோர் டைல் ஒட்டி ஒரு ஒயிட் வித் ப்ளூ காம்பினேஷன்ல வேற லெவல்ல இருக்கீங்க. இதோட லுக்குமே நீங்க இந்த பாத்ரூமே நீங்க கரண்ட் போயிடுச்சுன்னா இருக்கவே இருக்காதீங்க. அந்த அளவுக்கு வெளிச்சமா இருக்கிறதுக்கு உண்டான மாதிரி தான் டைல்ஸ் ஒட்டி இருக்காங்க. இங்குமே வாஷ் பேஷன் கொடுத்துருக்கு, உள்ளே ஒரு கண்ணாடி கொடுத்துருக்காங்க. அங்கங்க சோப்பு வைக்கிறதுக்கு, துணி தொங்க போறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டி எல்லாமே எல்லா இடத்துலயும் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹீட்டர் வைக்கிறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. நீங்க ஏதாவது ட்ரிம்மர் ஏதாவது யூஸ் பண்ணா கூட யூஸ் பண்றதுக்கு, ஹேர் ட்ரையர் யூஸ் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் சுவிட்ச் பாக்ஸ் உள்ளவே கொடுத்துருக்காங்க ஃபெசிலிட்டியோட. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் பார்ப்போம். பதினொன்னுக்கு பதினாறு சைஸ்ல அந்த பெட்ரூமுக்கும் இந்த பெட்ரூமுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி வேற லுக்ல அங்கங்க ஸ்பாட் லைட் கொடுத்து இங்கேயுமே ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. பாப்பா என்னடா எல்லா ரூம்லயுமே ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க, எதிர்பார்க்கவே இல்லைங்க. இதுல உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளுமே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வராது, ஸ்டடி ரூம் வரும். கீழே இருக்க பெட்ரூம்லயும் பாத்தீங்கன்னா ஸ்டடி ரூம் தான் வரும். ஆனா இந்த பெட்ரூம்ல மட்டும்தான் உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் ரூம் வரும். இது ஓபன் பண்ணீங்கன்னா உள்ளேவே நீங்க உங்களுக்கு உண்டான காஸ்மெட்டிக் ஐட்டம், சோப்பு, சீப்பு, கண்ணாடி எல்லாமே நீங்க உள்ள வச்சு ஸ்டோர் பண்றதுக்கு பெரிய ஸ்பேஸா கொடுத்துருக்காங்க. கீழே கேபினெட் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பெட்ரூமோட பாத்ரூம் பார்ப்போம். ம் இந்த பாத்ரூமே ஃபுல்லா வெளிச்சமா இருக்கிற மாதிரி நாலுக்கு அஞ்சுங்கிற சைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிரமாதமா இருக்கு. வாஷ் பேஷன் இருக்கு, கண்ணாடி இருக்கு, சுவிட்ச் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. யாருமே இன்னொரு பெட்ரூம் காரங்கிட்ட போய் ஒரு கடன் வாங்குறதுக்கு உண்டான எந்த வேலையும் இருக்காதுங்க. எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்கேயே இருக்கு. வாங்க இப்போ இந்த வீட்டோட பால்கனி பார்ப்போம், என்ன மாதிரி வந்திருக்குன்னு பார்க்கலாம். டோரை திறந்த உடனே பா சூப்பரா இருக்குங்க இந்த இடம். வேற லெவல்ல டபுள் செங்கல் வச்சு காம்பவுண்ட் எல்லாம் கட்டியிருக்காங்க. நான் கீழே இருந்து பார்க்கும்போது ஒரு ஃபைன் கிளாசி ஃபைபர் லுக்ல ஒன்று சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, இதாங்க அந்த இடம். இங்க இருந்து நம்ம இந்த ஏரியாவை பார்க்கும்போதும் சுத்தியுமே வீடு தான் இருக்குங்க. எல்லாமே டெவலப் ஏரியா. அங்க பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் அந்த ரோட்ல தான் இருக்கு. இங்க இருந்து நம்ம எட்டி பாக்குற தூரத்துல பஸ் ரோடு எல்லாமே இருக்குங்க. இந்த வீட்டை நீங்க தாராளமா வாங்கலாம். சிட்டிக்கு பக்கத்துல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்கவே கிடைக்காதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட அமைப்பும் சரி, உள்ள கொடுத்துருக்க வுட் ஒர்க்கும் சரி, டைல்ஸ் ஆகட்டும் சரி, ஃபிட்டிங்ஸ் ஆகட்டும் சரி, ஒயரிங் ஆகட்டும் சரி, சுவிச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்க தொட்டா போதுங்க. அதாவது அது கை பட்ட மாதிரி இருக்கும், படாம இருக்கும். அந்த அளவுக்கு சாஃப்டான சுவிச்சஸ் கொடுத்துருக்காங்க. லெக்ராட் பிராண்ட்ல பண்ணியிருக்காங்க. அந்த சுவிச்சஸோட குவாலிட்டிஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்குங்க. நம்பர் ஒன் ஏ ஒன் ப்ராடக்ட்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிமெண்ட் ஆகட்டும் சரி, காங்கிரீட் ஆகட்டும் சரி, பிப்டீன் எம்எம் கம்பி ஆகட்டும் சரி, சுத்தி கட்டி இருக்கிறது எல்லாமே பில்லரும் UltraTech cement, Ramco brand cement, switches எல்லாமே பாரிவேர்ஸ், அந்த மாதிரி ஃபைப்ரோஸ், அந்த மாதிரி எல்லாமே பிராண்ட் ஐட்டம்ல பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுல பா நூத்தம்பது லைட்டு கொடுத்துருக்காங்க போல. எல்லாமே எப்பவுமே வெளிச்சமா இருக்கிறதுக்கு உண்டான நைட்லயே இந்த வீடு ஜொலிக்கிறதுக்காக மேல ரெண்டு ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காங்க. இங்க வாங்க, இங்க ஒரு three side double side three coating போற மாதிரி எல்இடி பல்பும் இங்க ஒரு லைட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல இருந்து நீங்க பார்க்கும்போது இந்த ஏரியாவும் சரி, இந்த வீடும் சரி பிரம்மாண்டமா இருக்கு. இங்க தண்ணி விழுந்தா போறதுக்கு அங்க ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க. கீழே தண்ணி எங்கேயும் நிக்காது. அதுக்கு உண்டான மாதிரி தான் எல்லா வீடும் வீட்டுல இருக்க எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணிருக்காங்க. மேல போனீங்கன்னா வாங்க இந்த வீட்டுக்கு மொட்டை மாடியில போய் பார்ப்போம். மேல பாத்தீங்கன்னா சுருக்கி போட்டு அது மேல பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, கூலிங் பெயிண்ட். இந்த பெயிண்ட் அடிச்சோம்னா நாற்பத்தஞ்சு டிகிரி இருக்க வெயில் அப்படியே பாதிக்கு பாதியா இருங்க, இருபது டிகிரியா மாறிடும். அதுக்கு உண்டான மாதிரி ஃபெசிலிட்டியான பைப்பும் பிளம்பிங் ஒர்க்ஸும் அதோட குவாலிட்டியுமே இங்க இருந்தீங்கன்னா நீங்க செக் பண்ணிக்கலாம். பைப்போட திக்னஸும் ஃபிட்டிங்ஸுமே வேற லெவலில் இருக்குங்க. காவேரி பைப் லைன் கொடுத்துருக்காங்க. மேல மரமலர் போங்கிற ஒரு டேங்க் கொடுத்துருக்காங்க. பா எல்லாத்துக்கும் ஒரு நல்லது சொல்ற மாதிரி ஒரு டேங்க், அதுல ஐஎஸ்ஓ சர்டிபிகேட்டோட ஒரு பிராண்டட்ல ஒரு டேங்க் கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டை சுத்தியுமே ஆயிரக்கணக்கான வீடு இருக்குங்க. எவ்வளவு டெவலப்பா இருக்குன்னு நீங்க இப்ப இப்ப இங்க இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லாமே பிரீமியமான கஸ்டமர்ஸ் தான் இருப்பாங்க போல, எல்லாருமே லக்ஸரியா தான் இருக்காங்க போல. எந்த வீடுமே சிங்கிள் ஃப்ளோர்ல இல்ல, எல்லாமே double floor duplex model house தான் இருக்கு. ஃபாஸ்ட் டெவலப்பிங் ஏரியால தான் நம்ம இப்ப நின்றுட்டு இருக்கோம். இந்த வீடை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த வீடை பாக்குறதுக்கோ வாங்குறதுக்கோ மிஸ் பண்ணாதீங்க. ஒரு வீடு இல்லைங்க, இப்போதைக்கு ரெண்டு வீடு ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த வீடை நீங்க வாங்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடு பாத்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்ல ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியால மூணு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து எல்லா ரூம்லயுமே ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட் கொடுத்து கபோர்டு ஒர்க் எல்லாமே பிளைவுட்லயே பண்ணியிருக்காங்க. நம்பர் ஒன் பிராண்ட்ல பிளைவுட்ல பண்ணியிருக்காங்க. பிளைவுட் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆயிரத்தி முந்நூறுவா ஆகுங்க. அவங்க எதுக்கெல்லாம் சங்கடமே படல, அதுக்கு எல்லாமே பிரீமியமா கொடுக்குறது தான் எங்களோட முக்கியமான கொள்கையாவே வச்சிருக்காங்க. ஒரு வீடு இல்லைங்க, நூறு வீடு கட்டுறது. இந்த வருஷத்துல மட்டும் நூறு வீடு கட்டுறதுங்க இந்த பில்டரோட கனவு. அந்த வீடு அந்த கனவை நீங்க நிறைவேற்றுறதுக்கு இந்த வீட்டை வந்து வாங்குங்க. இந்த வீடு பாத்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா தாங்க. பிரீமியம் இல்ல ஒரு பங்களா உங்களுக்கு வேணும்னா இந்த வீடை நீங்க கண்டிப்பா வாங்குங்க. இதுக்கு உண்டான சப்போர்ட் நாங்க பண்றோம், எங்க சேனல் பண்ணோம். அது இல்லாம இந்த வீட்டுக்கு உண்டான லோன் ஃபெசிலிட்டியுமே நம்மளே பண்ணி தரோங்க. எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் ஃபண்டிங் பண்ணிக்கலாம். வடவள்ளி சோமையம்பாளையம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வடவள்ளி சோமையம்பாளையம் சிட்டிக்கு பக்கத்துல பீஸ்ஃபுல்லான இடம் இதுதாங்க. நீங்க சீக்கிரம் வாங்க, வீட்டை வந்து வாங்கிட்டு போங்க. கண்டிப்பா நம்மகிட்டயே வாங்குங்க. நூறு வீடுக்கு மேல இருக்குங்க நம்ம கிட்ட. ஒரு வீடு இல்லைன்னா இன்னொரு வீடு உங்களுக்கு வாங்கி தரோம். உங்களுக்கு வீடு வாங்கி தர வேண்டியது எங்களோட பொறுப்புங்க.